வாங்கி வந்திருந்தேன்னா உனக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஐயா சொல்லாத, போயிட்டு வரேன். அண்ணா, இந்த பாவிக்கு ஏழு வண்டி சீதனங்களை பொன்பொருளை அள்ளி கொடுத்த என் அண்ணா, அண்ணா ஏழு வண்டி சீதனங்களை கொடுத்து எனக்கு இன்னும் ஒரே ஒரு சீதனத்தை கொடுத்தா இந்த நல்ல தங்க நான் சந்தோஷமா போய் வரேன்.
தங்கா தங்கா, அப்படியா தங்கா?
ஆமா அண்ணா.
ஏழு வண்டி சீதனங்களை கொடுத்த அண்ணனுக்கு இன்னும் ஒரே ஒரு சீதனத்தை கொடுக்க முடியாது என்று சொல்ல முடியாது. உனக்கு ஒரு சீதனம் வேண்டும் என்று கேட்டாயே, அப்பேற்பட்ட சீதனம் என்ன சீதனம் வேண்டும் கேளம்மா.
அண்ணா
அழ வேண்டாம் கண்ணி, கண்ணி நல்ல தங்கா.
அண்ணா அண்ணா, எனக்கு குடித்த பாலாடையோ பங்குடனே தாரும் அண்ணா. பால் குடித்த பாலாடையோ பங்குடனே தாரும் அண்ணா.
அண்ணா அண்ணா
போர் குடித்த தங்க கிண்ணம், போர் குடித்த தங்க கிண்ணம் முறையுடன் தாரோ அண்ணா. பால் குடித்த பாலாடையோ பங்குடனே தாரோ அண்ணா.
தங்கா, மனதில் எந்த வருத்தமும் வேண்டாம் கண்ணி, நல்ல தங்கா. என்னுடைய அண்ணனிடத்திலே நான் முறையோடு கேட்ட ஏழு வண்டி சீதனங்களை கொடுத்து விட்டார். ஆனால் நான் சின்னஞ்சிறு வயதிலே என்னுடைய தாய் எனக்கு பால் கொடுக்கவில்லை என்றாலும் என் தந்தை வளர்ப்பிலே எனக்கு பாலாடை எடுத்து பால் ஊட்டி என்னை வளர்த்திருக்கிறாரே, அப்பேற்பட்ட பாலாடை எனக்கு பாங்குடனே கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறாயே கண்ணி,
அண்ணா அண்ணா, இந்த பாவிட பாலாட கேட்டேன்டா, நான் கேட்டேன்டா சீமனு. அண்ணா, இந்த ஏழு வண்டி சீதனத்தை நான் எதற்காக தெரியுமா இந்த பாவிடா கேட்டேன்?
எதற்காகமா?
அண்ணா, நான் ஒரு மிச்ச உலகம் மிச்சா அண்ணா, இன்னைக்கு நாடு மிச்ச நகரம் மிச்ச அண்ணா. இந்த நல்ல தங்கடா திருமணம் செஞ்சு போகும் பொழுது இன்னைக்கு நல்ல தங்கா கொண்டு வந்த சீதனண்டா சீதனண்டா அண்ணா. என் தாய் வீட்டுல இருந்து இந்த பாவிடா கொண்டு போன சீதனங்களை பார்த்து இந்த நல்ல தங்கா அண்ணன் கொடுத்த சீதனண்டா சீதனண்டா அண்ணா. இன்னைக்கு நீ ஒரு மிச்ச உலகம் மிச்ச என் கூட பிறந்த என் சீமானு சீமானு அண்ணா அண்ணா எனக்கு நாடு மிச்ச நகரம் மிச்சடா. இந்த பாவி நான் நாடு மிச்ச நகரம் மிச்ச. எனக்கு நான் ஏழு வண்டி சீதனத்தை கேட்டேன்டா. அண்ணா எனக்கு ஏழு வண்டி சீதனம் வேண்டாம்டா, எனக்கு அந்த ஒரே ஒரு சீதனத்தை நீ கொடுத்தா.
தங்கா
அண்ணா ஏழு வண்டி சீதனத்தை கொடுத்தேனே நல்ல தங்கா, எதற்காக அந்த எச்சி பாலாடை என்று கேட்கின்றாய? அண்ணா நாளை திருமணம் முடிஞ்சு என் தாய் வீட்டுக்கு இருந்து நான் கணவர் வீட்டுக்கு போனா இந்த கன்னி வயத்திலடா, எனக்கு கன்னி வயத்திலடா.
போனா
அண்ணா இந்த கன்னி வயத்திலடா, கன்னி வயத்திலடா அண்ணா ஒரு கருவல்லி தெரிந்ததுன்னா தெரிந்ததுன்னா. அண்ணா இந்த மக வயத்துல இந்த தாய கொண்டப்பா வித்தகப்பட தின்னப்பா விட தின்னப்பா விட. அண்ணா இந்த மக வயத்துல அண்ணா இன்னைக்கு மக வயத்துல ஒரு மரவள்ளி பூத்ததுன்னா பூத்ததுன்னா இந்த பாவி வயத்துல நான் தாய தின்னப்பாவிடா, நான் தகப்பன தின்னப்பாவிடா பாவிடா பாவிடா. இந்த பாவி வயத்துல எனக்கு ஒரு பவளம் வெள்ளி பூத்ததுன்னா பூத்ததுன்னா. அண்ணா இந்த செல்வி வயத்துல இந்த ஓரிய விரதம் உண்டா செல்லி வயத்திலடா செல்லி வயத்திலடா எனக்கு ஒரு சிறுமல்லி பூத்ததுன்னா பூத்ததுன்னா. அண்ணா இது தாய் இல்லாத நேரத்தில எனக்கு தாய் இல்லாத நேரத்தில நேரத்திலடா என்ன தாய்க்கு தாயா இருந்து என்ன தகப்பனுக்கு தகப்பன இருந்து உன் தாய் மாமா என்ன தாளாட்டி சீராட்டியா எனக்கு தாய் இல்லாத குறைய போக்கு. உன் தாய் மாமா இதை எச்சி பாலாடையில தாண்டா எனக்கு பாலை கொடுத்தாண்டு. இந்த பாவி வயித்துல ஒரு பாறாங்கல்லு பூத்ததுன்னா பூத்ததுன்னா.
அண்ணா, இந்த பாவி வயசுல ஒரு பவள பள்ளி தெரிச்சதுன்னா இந்த சீத வயத்துலடா ஒரு செண்டு மல்லி பூத்ததுன்னா பூத்ததுன்னா. அண்ணா, எனக்கு தாய் இல்லாத நேரத்துல, அண்ணா எனக்கு தகப்ப இல்லாத நேரத்துல இந்த எச்சி பாலால தான்டா உன் தாய் மாமா எனக்கு பாலை கொடுத்து வளர்த்தான்னு என் பிள்ளை கிட்ட நான் சொல்லி சொல்லி வளர்ப்பேன்டா. அந்த எச்சி பாலாடைய சீதனமா கொடுத்துடுனா என் சீமானே போய் வருவா. அண்ணா, இந்த எச்சி பாலாயில தாண்டா உன் தாய் மாமே எனக்கு தாய் இல்லாத நேரத்துல தகப்ப இல்லாத நேரத்துல என்ன பால் ஊட்டி சீராட்டி உன் தாய் மாமே என்ன வளர்த்தான்னு சொல்லி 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 உன் பெருமைய நான் சொல்லி சொல்லி வளர்ப்பண்டா வளர்ப்பண்டா. அந்த எச்சி பால் அணி எனக்கு சீதனமா கொடுத்துட்டு நான் போய் வரேனா.
தங்கா, அதுதானே உனக்கு வேண்டும். இதோ பார்த்தையா, ஏழு வண்டி சீதனங்களை என்னுடைய தங்கை வேண்டும் என்பதற்காக நான் இதோ சீதனத்தை கொடுத்தேன். கடைசியாக உனக்கு பால் ஊட்டி வளர்த்த அந்த எச்சில் பாலாடை உனக்கு வேண்டும் என்று கேட்கிறாய் அல்லவா?
வேலை
அப்பேற்பட்ட பாலாடையும் இதோ உனக்காக சீதனமாக கொண்டு வந்திருக்கிறேன் கண்ணி, அதை பெற்றுக் கொள்ளம்மா.
அண்ணா, நீ எச்சி பாலைய கொடுத்தாலும் கொடுத்தாலும் அண்ணா எனக்கு போக மனோ இல்லடா இல்லடா. என் கூட பிறந்த சிறுவன் அண்ணா, உன்னை விட்டு எனக்கு பிரியமான இல்லடா.
தங்கா, அழவேண்டாம் தாயி, அழவேண்டாம் அம்மா, அழவேண்டாம் கண்ணி, அழவேண்டாம் ராஜா. கண்ணி, யானை படை கொண்டு சேனை பல வென்று ஆள பிறந்தோம் அம்மா, புவி ஆள பிறந்தோம் அம்மா.
யானை படை கொண்டு சேனை பலவன் ஆள பிறந்தோம் அம்மா, புவி ஆள பிறந்தோம் அம்மா.
கண்ணி தங்க, யானை படை கொண்டு சேனை பல வென்று ஆள பிறந்தோம் அம்மா, புவி ஆள பிறந்தோம் அம்மா.
அண்ணா,
அத்தை மகனை மனம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தோம் அம்மா, வாழ பிறந்தோம் அம்மா. அத்தை மகனை மணி கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தோம் அம்மா, வாழ பிறந்தோம் அம்மா.
மலர்ந்து மலராத பாதி மலர் வளரும் கலையன் வந்து விடிந்தும் விடியா காலை பொழுதா இளையும் கலையன் மலரும் கலையன்
தங்க கடியாரம் வைரமணியாரம் தந்து விலை பேசுவார், தந்து விலை பேசுவார்.
தங்க கடியாரம் வைர மணியாரம் தந்து விலை பேசுவார், தந்து விலை பேசுவார்.
தங்க கடியாரம் வைரமணியாரம் தந்து விலை பேசுவார், தந்து விலை பேசுவார். மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காய் உலகை விலை பேசுவார், உலகை விலை பேசுவார். மாமன் தங்கை மகளானே மங்கை உனக்காக உலகை விலை பேசுவார், உலகை விலை பேசுவார். நதியில் விளையாடி கொடிய தடத்தை நடந்த இளம் நகத்தன் மதுரை நகத்தன்
அண்ணா, அண்ணா, அண்ணா,
தங்க தங்க.
அண்ணா, இதுவரைக்கும் பிறந்த நாள் முதலாக உங்களை விட்டு நான் ஒரு நொடி கூட இந்த பாவி நான் பிரிந்தது கிடையாதுண்ணா.
அதனால்
எப்படி அண்ணா உங்களை பிரிந்து இந்த பாவி நான் வாழ போகிறேன் என்று
தங்கா, நான் மட்டும் உன்னை பிரிந்து தன்னந்தனிமையிலே வாழ்ந்திருக்கின்றேன் கண்ணி. இதுவரை நாம் இருவரும் ஒரு நொடி கூட நம்ம பிரிந்தது கிடையாது. உன்னுடைய முகத்தை நான் இனிமேல் பார்க்க முடியாதா? நான் எப்பொழுது பார்க்க போகிறேன்? என் அண்ணனை பிரிய போகிறாயே கண்ணி. அலங்காரி, இதுவரையில் நமக்கு என் தங்கையாக அவளை நாம் பாவிக்கவில்லை. என்ன செய்வது? மனதிலே மன வருத்தம். ஏனென்றால் ஒரு பெண்ணாக பாவித்து அவளை வளர்த்து விட்டோமே என்று நம்மை எல்லாம் விட்டு பிரிந்து விட்டாலே என்று மன வருத்தம். அழ வேண்டாம், அழ வேண்டாம் கண்ணி, அழ வேண்டாம். இதற்கு ஆறுதல் சொல்ல வேண்டும் அல்லவா? புறப்படு, அரண்மனைக்கு போகலாம். புறப்படு.